சின்ன வயசுல இருந்தே நாங்க பழக்கம் பிள்ளைகளை ஸ்கூல் முக்கியம் ஸ்கூலை விட தொழுக முக்கியம் اللهم صل على محمد وبارك على محمد اما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى علمه شديد القوى ذو مره فاستوى وهو بالافق الاعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنا. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: الدنيا دار من لا دار له. ومال من لا مال هَا ولها يجمع من لا أقل لا صدق رسول الله صلى الله عليه وسلم إلا بهلم الله كي الحمد لله الله سبحانه وتعالى إنيتني أتربن إيهن سروا كاريتي سيوم سكتي وديهن அந்த அல்லாஹ் தனித்தவன் அவன் தேவையற்றவன் அவன் யாரையும் பெற்றெடுத்தது கிடையாது அவன் யாராலும் பெறப்பட்டவனும் இல்லை அந்த அல்லாஹுக்கு நிகராக யாருமே கிடையாது சலாத்தும் சலாமும் கடைசி நபியாகிய முகம்ம சல்லாஹு அலேஹுவ சல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள் தாவ தாப்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் சொரிந்தருவானாக புனித ஜுமாவுக்கு சமூகம் கொடுத்திருக்கும் அல்லாஹு நல்லடியார்களே எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை பயந்து வாழுமாறு தக்குவாவுடன் வாழும்படி முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் ും നസീഹത്തും ചെയ്തുകൊണ്ടേമിക്ക് അല്ലാഹു നല്ലടിയാരുകളെ അല്ലാ സുഹാ മുഹമ്മദ് സല്ലാഹു അലൈ വസം അവഹമത് അല്ലാ അനുപ്പഹമ്മദ് മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസു വാഴയിൽ இருபத்தி மூன்று ஆண்டுகள் மிக விசேடமான வாழ்க்கை நாற்பது வயதிலிருந்து அறுபத்தி மூன்று வயது வரை முகம்மது சல்லாஹல்ல செல்லமுடைய வாழ்க்கையில் மூவாயிரம் நடந்திருக்கின்றது நடந்திருக்கின்றன என்றால் மற்றவர்களை இயலாமல் ஆக்குவது மனித புத்திக்கே படாததுதான் என்பது நுபூவத்துக்கு முன்னால் நடந்தவைகளுக்கு இர்ஹாசாத் என்று சொல்லப்படும் ஒரு ஆள் போய் நின்று வழியை காட்டுங்க அடுத்த அங்கிட்டால வர சொல்லும் நுபூவத்துக்கு முன்னால் உள்ள நிகழ்வுகளுக்கு சொல்வது இர்ஹாசாத் பின்னால் உள்ளவைகளுக்கு பெயர் மொஹிசாத் உதாரணமா கராமத் எவ்வாறு கராமத் காட்டுவார்களோ அவுளியாக்களுடைய கைகளில் கராமத் வழியாகும் பாவிகளுடைய கைகளில் இஹானத் வழியாகும் சில பாவிகளும் மக்களால் செய்ய முடியாதே செய்வார்கள் அது அல்லா சில பாவிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் முகம் உடைய அலைமுடைய மூவாயிரம் மூஜிசாத்துகள் இருக்கிறது என்ன மூஜிசாத் என்றால் முகம்மது அலையுவ அலைவசல்ல தண்ணிக்குள்ள கையை வைப்பார்கள் நபி அவர்களுடைய விரல்களுக்கு மத்தியிலிருந்து ஊற்று தண்ணி வரும் கொஞ்சம் ரொட்டியும் கொஞ்சம் சாப்பாடும் கந்தக்கூடிய யுத்தத்தில் ஆயிரம் பேர் சாப்பிடுவார்கள் ஒன்றுமே குறையாது ஆயிரம் பேர் சாப்பிடுவார்கள் சல்லாஹூ அரை வசல்லமுக்கு கல்லுகள் சலாம் சொல்லும் இது மோஜிசாத்துகள் இந்த மோஜிசாத்துகளில் ஆகப்பெரிய தான் சகோதரர்களே அதிகமான உளமாக்கலால் சொல்லப்பட்ட இந்த ரஜபுடைய மாதத்தில் நடந்த மராஜ் இஸ்ரா வல் மேராஜ் நாங்க சின்ன வயதிலிருந்தே மேராஜ் தினம் என்று பேசுறது ஏனென்றால் மூவாயிரம் மோர்ஜிசாத்துகளில் ஆக உயர்ந்த ஒரு மோர்ஜிசாத் தான் இந்த மாராஜ் அல்லா சுப்ஹான் எங்களுக்கு படித்து தருவதற்காக அல்லாஹ் முஹம்மது அல்லாஹூ அலை வசல்ல உலகத்திலிருந்து வானத்துக்கு எடுத்தார் இப்ப முதல் விண்வெளி பிரயாணம் செய்தவர் யார் முகமது சல்லா அலை சல்லம் முதல் விண்வெளி பிரயாணம் செய்தவர் உலகத்தில் யாரும் அல்ல அல்லாஹ் இந்த பிரயாணத்தை வைத்துதான் எங்களுக்கு தொழுகை தந்தது இலேசான தொழுகையும் அல்ல இந்த தொழுகை முகம்மது அல்லாஹு அலை வசல்லம் மக்காவில் மஸ்ஜிதுல் ஹராம் இப்பொழுது அமைந்திருக்கிற இடத்துல தூங்கிட்டு இருக்கிறார் الله سورة الاسراء موضع سبحان الذي اسرى بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من اياتنا انه هو السميع البصير சுபஹான் அல்லான்னு ஆச்சரியம் அல்லாஹ் தூய்மையான என்ன செய்தான் தெரியுமா அல்லாஹ் மஸ்ஜிது ஹராமிலிருந்து பலஸ்தீன்ல அமைந்திருக்க மஸ்ஜிது அக்ஸாவுக்கு அல்லாஹ் ஒரே இரவையில் அல்லாஹ் எடுத்தார் அந்த காலத்துல ஒரு மாதம் போகும் வாரத்து எங்கட காலத்துல பிளைட் இருக்குது ஜெட் இருக்குது ஹெலிகாப்டர் இருக்குது அந்த காலத்துல என்ன இருந்துச்சு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தான் முஹம்மசல்லா அலை சொல்லம் தூங்குறாங்க நெஞ்ச பிளந்தாங்க ஆப்ரேஷன் நடக்குது இந்த காலத்துல ஆப்ரேஷன் அந்த காலத்துல இதெல்லாம் இல்லாம நம்பினாங்க அவங்க சைதுல் மலாயிகா மலக்குகளுடைய தலைவர் சையீதுல் அம்பியா நபிமார்களுடைய தலைவருக்கு சைதுல் மா தண்ணியுடைய தலை தண்ணி அது கனடா வாட்டரா இல்லே ஜம்சம் ஜம்சம விட தலையான தண்ணி இல்ல மூணும் சயித் சயிதுல் மலாயிகா சயிதுல் அம்பியாவை சயிதுல் மாவால் ஆப்ரேஷன் பண்றார் இருதயத்தை நெஞ்ச பிளந்து இருதயத்தை வெளியெடுத்து ஒரு தங்க பிளேட்ல வைத்து கழுவுறாங்க சம்சமான கழுவிட்டு அதுல ஈமான் ஹிக்மத்தை நிறைத்தாங்க நிறைச்சிட்டு தான் சல்லாஹு அலை வசல்லம் எழுப்பாட்டினாங்க அனசரதி அல்லாஹன் சொல்லுவாங்க நபியுடைய நெஞ்சை பார்த்தே தைச்ச அடையாளம் இருந்துச்சு தைத்த அடையாளம் இருந்து இப்ப சல்லா அலை செல்லம் எழுப்பாட்டி ஹெலிகாப்டரா பிளைட்டா ஜெட்டா இதை விட வேகமான ஒரு வாகனத்தை எல்லாம் அனுப்பினான் என்ன வாகனம் புராக் அது ஜெட்ட விட வேகம் முஹம்மது சல்லா அலை செல்லம முன்னுக்கு உட்கார வச்சாங்க ஜிபில் அலை செல்லாம் பின்னால இப்ப என்ன செய்து புராக் எங்க இருந்து எங்க வருது மஸ்ஜிது ஹராமில் இருந்து மஸ்ஜி அக்சாக்கு வந்துட்டு ஒரு வினாடி ரெண்டு வினாடியில் வந்துட்டு மஸ்தூர் அக்சாக்கு போனால் அந்த பள்ளி வாசல் நாங்க அல்லா இடத்துல துவா கேட்கணும் எல்லாம் மௌத்தாக முந்தி தொழூர பாக்கியத்தை தாண்டு கேட்கணும் நான் கேட்டதான் நல்லா தருவான் கேட்காம தர மாட்டான் நல்லா ஆசரிக்கணும் எங்களுக்கு அங்க போய் தொழணும் நியமிக்க சகோதரர்களே சல்லல்லாக அலைவ செல்லம் அங்க போனதோட அல்லா

வரக்க செய்யப்பட்ட பூமி அது ஏன் கொண்டு வந்தோம் எங்க அத்தாட்சியில காட்டுறதுக்கு அல்லாட அத்தாட்சி இருக்கு நிறைய அங்க தொழுகையை முடிச்சிட்டு அலைவ செல்லம ஜிப்ரீல் அலை கூட்டிட்டு எங்க போக போறாங்க வானத்துக்கு வானத்துக்கு போறதா போற வேலை இருக்கு எங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் எப்ப போறது உயிர் பிரிஞ்சதோட ரூஹு போகும் நாங்க ஒன்றும் செய்ய தேவையில்ல போராக்க எடுத்து போற மலக்க எடுத்துட்டு போவாங்க நாங்க முஸ்லீம்களுடைய கொள்கை ரூஹ் மேல அல்லாஹ் வானத்தை நோக்கி போகும் அலைஹி வஸல்லம் மேல போறாங்க இப்ப கூட்டிட்டு போறாங்க எங்க வானத்துக்கு வானத்துக்கு போனா முதல் வானத்தை அடைஞ்சாச்சு

എങ്ക അടിവാന തോറ്റം

முதல் வானம் இரண்டாம் வானம் மூணாவது வானம் நாலாவது வானம் மூஜிசா ஆச்சரியம் இது ஒவ்வொரு வானத்திலே நபிமார்கள் ஆதம் அலை சலாம் இரண்டாவது வானத்தில் ஈசாலை அதுக்கு மேல யூசுப் அலை சலாம் அதுக்கு மேல ஹாரூன் அலை சலாம் ஆறாவது வானத்துல மூசா அலை சலாம் ஏழாவது வானத்துல இப்ராஹிம் அலை சலாம் ஏழு எட்டு மலக்குகள் எட்டு நபிமார்கள் எட்டு நபிமார்களும் வரவேற்றாங்க வாங்க வாங்க மரஹபா மரஹதா அப்படியே அலையோ செல்லம் ஏழு வானத்தை தாண்டிதான் சித்ரத மா இருக்குது அங்கதான் ஜன்னதுமாக இருக்குது முழுதையும் பார்த்தார் பைத்துல் அமூரை பார்த்தாங்க பள்ளி வாசல் எழுபது ஆயிரம் மழக்கு எல்லா மழக்குகளையும் பார்த்தாங்க அல்லா கொடுத்தா கிஃப்ட் என்ன தெரியுமா தொழுக இவ்வளவு பெரிய பிரயாணத்தை எடுத்து அல்லா என்ன கொடுத்தார் எத்தனை நேர தொழுக ஐம்பது நேரம் தொழுகையை கொடுத்தார் என்ற அவ்வளோ பெருமதி அது தொழணுமா எங்க தொழணும் எப்படி தொழணும் ஐம்பது நேர தொழுகை கொடுத்தான் அல்ல தொழுகை எடுத்துட்டு வாராங்க முசாலை சந்திச்சான் என்ன தந்தான் அல்லாம் தொழுக எவ்வளவு நேரம் ஐம்பது நேரம் முசாலை சொன்னாங்க உங்களோட சம்பவம் செய்ய மாட்டாங்க குறைச்சிட்டு வாங்க போய் நாப்பத்தஞ்சு திரும்ப செய்ய மாட்டாங்க போங்க குறைச்சிட்டு வாங்க நாற்பது குறைச்சி குறைச்சி சகோதரர்களே அல்லாஹ் ஐம்பது எத்தனை ஆக்கினான் ஐந்து சரி ஐந்து நேர தொழுங்க ஆனா ஐம்பது நேரத்து நன்மையை தருவேன் அல்லா சொன்னான் காலையில சுபகாக முந்தி சல்லா அலை செல்லம் வந்துட்டாங்க இங்க மக்கால கொண்டாந்து விட்டுட்டாங்க ஜிபுர் அலை அடுத்த நாள் ஜிபுரலைசல் அவன் என்ன செய்தாங்க தெரியுமா தொழுவிச்சு காட்டினாங்க நாங்கள் தொழு இப்ப மொஹர் அசர் மொஹ்ரீப் இஷா சுபா இது ஆரம்ப நேரத்திலும் கடைசி நேரத்திலும் தொழுவிச்சு காட்டினாங்க ஒரு தொழுவைக்கு ரெண்டு நேரம் இருக்கும் ஆரம்ப நேரம் அவ்வல் ஒக்ஸ் ஆஹர் ஒக்ஸ் ஸோ அது ரெண்டு நேரத்துக்கு இடையில தொழுது கொள்ளும் அன்று கடமையாக்கப்பட்ட தொழுகதான் சகோதரர்களே இன்று வரைக்கும் இருக்கு பெரிய பாக்கியம் தெரியுமா இந்த தொழுக பாரமாக எடுத்துடக்கூட இந்த சமூகத்துடைய என்னுடைய முன்னேற்றம் அதுல தான் இருக்கு நான் தொழுகையாளியாக மாறும் என் வாழ்க்கையில சகோதரர்களே ஒரு தொழுக தவறிவிடக்கூட நஷ்டவாளியாயிருக்கும் ஏழு வயதில் உனட பிள்ளைகளுக்கு ஏழு வயதில் தொழும்படி பத்து வயசுல தொழில்லையா அடிங்க ஏன் தொழுகையை பழக்கிற ஒருவர் சொல்றார் நான் தொழ வாழ்க்கையில முன்னேறி இருக்கிறேன் பொய் பொய் அது பொய் முன்னேற முடியாது சகோதரர்களே அவனுக்கு அல்லாட லானத்து இருக்கு தொழாதவனுக்கு மலக்கூட சாபம் இருக்கு தொழாதவருக்கு முஸ்லிம் என்று சொல்றார் நான் தொழூர் எல்லாம் முஸ்லிம் இல்ல சகோதரர்களே தொழாதவர் ஏன் நபிசல்லாஹு அலைவசல்லமுடைய காலத்தில் முனாஃபிக்கல் முன்சப் தான் தொழுது முனாபி யாரு இஸ்லாத்த வெளியே காட்டி உள்ளுக்கு காஃபிர் முஸ்லிம் மாத்தோம் தொழாத முஸ்லிம் தொழாத முஸ்லிம் லானத்துக்குரிய முஸ்லிம் சாபத்து அடைந்த முஸ்லிம் நியமிக்க சகோதரர்களே பெருமதியை விளங்கிக் கொள்ளும் நாங்க உள்ளத்தில் நீயத்தை வைங்க இன்றில் இருந்தாவது நான் ஒரு தொழுக எனக்கு மிஸ் ஆகக்கூட ஒரு தொழுக எனக்கு தவறக்கூடாது சகோதரர்களே இது வைராக்கியம் இதெல்லாம் ஒரு தொழுக எனக்கு தவறுமாக இருந்தால் நல்ல விலகி கொள்ளுங்க ஒரு தொழுக தவறுமாக இருந்தால் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான வருடம் நரகத்தில் இருக்க வரும் ஒரு தொழுக தவறுமாக இருந்தார் ஒரு தொழுகைக்கு சொல்கிறேன் எனக்கு இருபது வருஷம் வருடம் வாழ்றான் நான் நான் பிடிபடுவேன் அவசரமா பிடிபடுவேன் நாட்டுக்கு துரோகம் செய்து நீ எந்த நாட்டு கோடினாலும் பிடிப்பாங்க உலகத்தில் சகோதரர்களே நான் எங்களை அதனாலதான் தௌபா செஞ்சு ஒவ்வொரு வக்தும் சகோதரர்களே பேசும் கியாமத்தில் எங்களை லிஸ்ட் வந்துடும் எண்பது வருஷம் வாழ்ந்தோம் எண்பது வருடத்தில் உதாரணமா எங்களுக்கு ஏழு வயதிலிருந்து ஐந்து தொழுகதான் தான் மிஸ் ஆயிடுச்சு அஞ்சும் வரும்